அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mercury Property. இன்று நம்ம சேனலில் 2 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த சைட்டு எங்கே இருக்குது, இதில் என்னென்ன விவரங்கள் இருக்குது, இதோட விலை என்ன, இதுக்கு வழிப்பாதை பற்றி முழுவதும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரம் உங்களுக்கு அறிஞ்சிக்க முடியும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா, இந்த விவசாய நிலம் துறையூர் டு பெரம்பலூர் போகக்கூடிய ரோட்டில் இருக்குங்க. அதுவும் மட்டாப்பாறை என்ற இடத்துலேருந்து 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து துறையூர்லேருந்து 20 கிலோமீட்டரும் பெரம்பலூர்லேருந்து 23 கிலோமீட்டரும் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. பாருங்கள், அருமையான பூமி இது. பொன்னி மண் டைப் சாயிலுங்க. இங்கே முன்னாடி பார்த்தீங்க ஒரு தொட்டி, அந்த தொட்டிலேருந்து நீர் இது பண்ணிக்கிறாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பயிரிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதில் 2 கிணறு இருக்குது. ஒன்று கூட்டு கிணறு, ஒரு தனி கிணறு. இது வந்து தனி கிணறுங்க. பாருங்கள், தண்ணி எவ்வளோ மேலாவே இருக்குது, எப்படி வந்துகிட்டு இருக்குன்ட்டு நீர். தண்ணீர் பாருங்கள், கிணத்துல மேலாவே இருக்குது. பார்க்கவே கண் கொள்ளா காட்சியாக இருக்குது. இங்கே எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீர் இருக்குங்க இந்த கிணத்துல. இதுக்கு பற்றாக்குறையே வந்ததில்லை. நீர் பற்றாக்குறையே, நீர் பாசனத்துக்கு எப்பயுமே பஞ்சம் இல்லைங்க. இதில் தண்ணி இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தா மேலே வந்துடும் போல இருக்குது. ஆல்மோஸ்ட்டு மேலே தான் இருக்குது. இது தனி கிணறுங்க. கூட்டு கிணறு இன்னொன்று இருக்குது, அது காமிக்கிறோம். இந்த பாருங்கள், அங்கே நீர் வந்துட்டு இருக்கு. அது போர் வாட்டர் கிடையாது. இங்கே வாட்டரை ஃபோர்ஸை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா அந்த வரப்பெல்லாம் உடஞ்சிருக்கிறதுக்காக அதோட ரிட்டன் தண்ணி தான் அந்த கிணத்துல வந்துட்டு இருக்குங்க. இது 5 HP மோட்டருங்க. அப்புறம் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த சைட்லாம் சின்ன வெங்காயம் தான். இந்த டோட்டல் 2 ஏக்கராவே சின்ன வெங்காயம் தான் அவங்க பயிரிட்டு இருக்காங்க. நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குங்க அவங்களுக்கு. பாருங்கள், சுற்றியும் வந்து விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கங்கே. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராமங்கள்லாம் இருக்குது. 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே புன்னம்பட்டி என்ற ஒரு கிராமம் இருக்குது. அப்புறம் பொம்மனாம்பாடி என்ற கிராமம் இருக்குங்க. இதெல்லாம் வில்லேஜ் இருக்குது. இங்கேருந்து நம்ம வேலையாட்களை எடுத்து கூட்டுக்கலாம் வந்துடலாம். ஒரு ஃபஸ்ட் கிளாஸான பூமிங்க அது. இது வந்து பொன்னி சாயில் டைப்பு. நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான ஏற்ற மண் இது. ஒரு சின்ன வெங்காயம்லாம் அவங்க எப்பயுமே பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ஒரு தொட்டி இருக்குங்க. இந்த தொட்டியில் நீர் வந்து வந்து இங்கேருந்து எல்லாம் டைரெக்டாக இந்த வரப்பில் தான் விட்றாங்க. அங்கங்கே வச்சுருக்காங்க. அது மூலமாக தான் இங்கே ட்ரிப்பிகேஷன்ஸ்லாம் கிடையாது. தண்ணீருக்கு பஞ்சமே இல்லாதனால இங்கே வந்து ட்ரிப்பிகேஷன் சொட்டு நீர் பாசனம் தேவையில்லை இதுக்கு. அதனால் டைரெக்டாக அப்படியே வச்சு பயிர் பண்ணுறாங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா மொத்தம் 2 ஏக்கர் இருக்குது. மொத்த விலை பார்த்திங்கன்னா 40 லட்சங்க. இதில் அவ்வளோ நெகோஷியல் பண்ணுறதுக்குல கரெக்டான விலையை தான் கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் விலை ரொம்ப ஜாஸ்தி பெரம்பலூர் ஏரியாலாம். இது வந்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா Trichy யும் வந்துடும். Trichy, பாடலூர், இருவர், நெய்க்குளம் இதெல்லாம் பக்கத்தில் தாங்க இருக்குது.
இது இன்னொரு கிணறுங்க. இது வந்து கூட்டு கிணறு நான் சொல்லியிருந்தேங்க, அது இதுதாங்க. இங்கேயும் பாருங்கள், தண்ணீர் எவ்வளோ மேலாக இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து நீருக்கு பஞ்சம் இல்லை. பாருங்கள், கூட்டு கிணறு. ஆனால் இது அவங்களுக்கு தேவையே இருக்காது. ஏன்னா அவங்களோட ஓன் கிணறுலேயே சொந்த கிணறுலேயே அவங்க நீர்ப்பாசனம் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு தண்ணீர் இருக்குது. இருந்தாலும் ஒரு ஸ்பேர் மாதிரி கூட்டு கிணறு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க வழித்தடம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேராக நம்ம சைட்டுக்கு போகிறோம். இது வந்து வாரி பாதைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து லாரியெல்லாம் போகக்கூடிய அளவுக்கு இருக்குது. இங்கே மழை பெஞ்சதுனால கொஞ்சம் சேராக இருக்குது. மற்றபடி இந்த இடம் வந்து நீட்டாக இருக்குங்க. இது ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 250 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது இந்த மெயின் ரோட்லேருந்து நம்ம சைட்டு வரத்துக்கு. ஸோ வழிப்பாதைக்கு பிரச்சனை இல்லை, மாமூல் வந்து வழிப்பாதையும் இருக்குது. இங்கே நேராக வந்து நம்ம சைட்டுக்கு வந்துடுறோம் பாருங்கள். ஜஸ்ட்டு பைக்கில் தான் வராங்க. கொஞ்ச நேரத்தில் இடத்துக்கு வந்துடுறாங்க. நம்ம நடந்தும் வரலாம். இந்த இடம் பிடிச்சிருக்குங்க, ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். Thank you friends for வாட்சிங்.